வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கிரிப்டோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா செம்மையாக டவுன் ஆகிருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா 56 அந்தளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதாவது $56,000 வரைக்கும் இருக்குது இப்போ நான் இந்த ரெக்கார்டிங் செய்கிற டைமில். ஸோ அவ்வளோ தானா போச்சாண்டு பார்த்தீங்கன்னா அவசரப்படாதீங்க. இதில் ஃபுல் அப்டேட்டு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். சில அப்டேட்டுகள் உங்களுக்கு தாரேன். இந்த டைமில் நீங்கள் காயினுகளை பர்ச்சேஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்றதையும் நீங்கள் இதில் டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, எங்களோட Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோவும் எல்லாம் உடனுக்குடன் பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் ப்ரைஸை பார்த்துக்கொள்ளும். பிட்காயின் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 டேஸில் கிட்டத்தட்ட 12% டவுன் ஆயிருக்கு. இன்றைக்கு மட்டுமே 5 or 6% கிட்ட டவுன் ஆயிருக்கு. சில சில நியூஸ் இஷ்யூஸ் இதுகள் ஹாங்காங்கில் சில இது அப்படி இந்த ETF இந்த பிரச்சனைகள்ண்டு. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை. பட் எப்பயுமே பிட்காயின் எந்தளவு டவுன் ஆகுதோ அந்தளவுக்கு திருப்பி ஏறும். பட் இது வந்து ஒரு 1 வீக்கோ இல்லை 10 டேஸில் வந்து பழையபடி 65 70க்கு மேலே வர சான்ஸ் இருக்குது என்று தான் சொல்கிறாங்க. பட் கன்ஃபார்ம் இல்லை, ஆனால் கட்டாயம் வரும். இது எந்த அளவுக்கு இறங்கினாலும் வரும். நெக்ஸ்ட் இயருக்குள்ளே இது வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் செய்ய இருக்குது. அதால் இது கட்டாயம் வரும். ஸோ இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஓல்ட் காயினுகள், அதாவது பிஎன்பி, எத்திரியம் எல்லாம் இறங்கியிருக்கு. PEPE எல்லாம் வந்து சரியாக இறங்கியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஷிபா காயினும் வந்து கிட்டத்தட்ட 26 கிட்ட இருந்தது, 20 கிட்ட அந்தளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமில் உங்களோட போர்ட்ஃபோலியோவுக்கு நீங்கள் காயினுகளை சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வடிவாக இந்த டைமில் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னாடா ப்ரைஸ் இந்தளவு இறங்கியிருக்கு. லாஸ்ட் 2-3 டேஸுக்கு முதல் இருந்த ப்ரைஸுக்கு இது வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் விரைவில் இருக்குது. அதால் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா அதாவது உங்களோட போர்ட்ஃபோலியோவுக்கு கொஞ்சம் சேர்க்க பாருங்கள். ஒரு 10% 20%ஓ நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஷிபா, PEPE இப்படியான கோயின்கள், டோஜி, இதே மாதிரி மற்ற மற்ற கோயின்களையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. டவுன் ஆகிற டைம் தான் உங்களுக்கான டைம். ஸோ ஏறின பிறகு வாங்காதீங்க. இப்போ இது வாங்குறதுக்கான நல்ல சந்தர்ப்பம். வாங்க விருப்பமானாக்கள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. எதுவாக இருந்தாலும் உங்களோட ரிசர்ச்சோடு செஞ்சுக்கொள்ளுங்க. நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக நான் தரேன். நான் கலெக்ட் பண்ண நியூஸ்களை இதுகளை வச்சுக்கொண்டு நான் ஷேர் பண்ணுறேன். விருப்பம் இருக்கிறார்கள் நீங்கள் ஆராய்ஞ்சி முடிவெடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, அதான் மிக மிக முக்கியம். PEPE காயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நான் டே சார்ட்டை பார்ப்போமே. டே சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வீக்ஸுக்கு முதல் இருந்ததுக்கு இப்போயும் வந்து பாருங்கள், இல்லாட்டி ஒரு 1 வீக்குக்கு முதல் 819 வரைக்கும் போனது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 623 இருக்குது. ஸோ அதுக்கு முதலும் ஒரு டம்ப் நடந்தது. இப்போ மறுபடியும் ஒரு டம்பில் இருக்குது. 592 வரைக்கும் இன்றைக்கு இறங்கி இருக்குது. 4 ஹவர்ஸ் சார்ட்டை பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். ஓகே, 592 வரைக்கும் இறங்கி இருக்குது. ஷிபா காயினை பார்த்தீங்கன்னாலும் லாஸ்ட்டு 2-3 டேஸுக்குள்ளே வந்து பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மேலே இருந்தது, 28 வரைக்கும் போயிருந்தது. இப்போ இறங்கி கொண்டு வருது, 20க்கு வந்திருக்குது. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணாக்களுக்கு இப்போ இங்கே வரைக்கும் டப்பாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு எந்த அளவு லொஸ்ட்டில் இருப்பாங்க. ஸோ அதால் நீங்கள் இந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது பழையபடி இந்த இடத்துக்கு இங்கே வரும். ஸோ இங்கே வரக்குள்ளே உங்களுக்கு அவ்வளோ லாபம் வரும். அதனால் இந்த இப்போ இடத்தை இந்த இப்போ லோவில் இருக்கக்கூடிய பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுதான் best idea. So old coin வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் இதான். So Shiba coin, PEPE, XRP, புக்மி, அதே மாதிரி டோஜி, இப்படியான சின்ன சின்ன ஓல்ட் காயின்களை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த மார்க்கெட் நிலவரத்தில் ஏதாவது ஒரு காயின் மேலே ஏறி கொண்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பைனான்ஸில் நீங்கள் இந்த இருக்குது இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற காயின்ஸுகள், அதாவது க்ரீனில் காட்டுற காயின்களை பார்க்கலாம். நீங்கள் இப்போதைக்கு ஏறிக்கொண்டிருக்கிற காயினுண்டா இந்த காயின்கள் ஏறிக்கொண்டிருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இதில் இந்த பைனான்ஸில் போய் இதை செக் பண்ணிக்கொள்ளலாம். இறங்கி கொண்டிருக்கிற காயின்களை மட்டும் பார்க்கணும்னா இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்ன்ற காயின் வந்து 19% கிட்ட இறங்கியிருக்கு. ஓகே, ஸோ இப்போ இதில் டோஜி காயின் வந்து 9% கிட்ட இறங்கியிருக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸுக்குள்ளே. ஓகே, அதே மாதிரி PEPE வந்து 6.8% இறங்கியிருக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸுக்குள்ளே. அடுத்த BTTC வந்து 6% இறங்கியிருக்கு. பிட்காயின் வந்து 6% இறங்கியிருக்கு. ஷிபா 6% கிட்ட இறங்கியிருக்கு. ஸோ எல்லா காயினுமே பெரும்பாலும் இறங்கியிருக்குது. ஸோ ஏறி இருக்கிற காயின் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த ஃபேமஸான காயின்கள் வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை, பட் ஏறி இருக்குது கொஞ்சம் காயின்கள். ஸோ அதால் சில நாட்களில் இது ரிக்கவர் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குதுன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. மேலதிக அப்டேட் வரக்குள்ளே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் இந்த இதுகளோட அப்டேட்டுகளை நான் போடுவேன். அப்போ உங்களுக்கு உங்களோட நாலேஜை வளர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். ஓகே, அதே மாதிரி சில ஏர்ட்ராப்பில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன் குரூப்பில், அதையும் பார்த்து கொண்டு அட்டன் பண்ணுங்கள். ஃப்ரீ ஏர்ட்ராப், டெலிகிராம் ஏர்ட்ராப்பும் வந்திருக்கு. அதே மாதிரி டைரெக்டாக வெப்சைட் அதுகளில் யூஸ் பண்ணுற ஏர்ட்ராப்பும் ஜென்யூனானதுகள் தான் பெரும்பாலும் கொடுத்துருக்கேன். ஓகே, பார்த்து செஞ்சு கொள்ளுங்கள். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.